இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியில் நான் சொல்லப்போவது, தமிழில் ஒரு பழமொழி இருக்கு, களவையும் கற்று மறன்னு சொல்லி. அது களவையும் கற்று மற இல்லை, எனக்கு கிடைத்த சிந்தனை கல்வியையும் கற்று மறன்னு சொல்லி. பைபிள்லையும் பத்து கட்டளையில் ஒன்று களவு செய்யாதிருப்பாயன்னு சொல்லி. அப்போ நாங்கள் களவும் கற்று மறக்க முடியாது. அது வந்து கல்வியையும் கற்று மறன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியுமா, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சில விஷயங்கள் மறந்து போய்விடும். அது வயது செல்ல செல்ல ஒவ்வொரு காரியங்களாக மறந்து போகும். எப்படி நாங்கள் சிறு வயதில் ஒன்றும் தெரியாமல் இருக்கிறோமோ அதே மாதிரி நாங்கள் முதியவர் ஆகும்போதும் அந்த ஞாபக சக்தி குறைந்து நாங்கள் படித்தவைகள் கற்றவைகள் எல்லாமே மறந்து போய்விடும். அதுக்கு பிறகு முதியவர் ஆகும்போதும் சிறு பிள்ளைகள் போல நாங்கள் ஆகிவிடுகின்றோம். அதுதான் அந்த கல்வி கற்றாலும் அது வயது செல்ல செல்ல அது மறந்து போகிறது. அதுதான் கல்வியையும் கற்று மறன்னு சொல்லி தான் அந்த வசனம் வரும் என்று நினைக்கின்றேன். ஆனால் எங்களுடைய முந்தியோர் கல் க களவையும் கற்று மறந்து சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் இப்பத்திய காலகட்டங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லுவார்கள், தமிழர் பாட்டும் கூட இருக்கிறது, இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், பக பகலினில் தூக்கம் என்ற மாதிரி இப்பத்திய கலாச்சாரம் இல்லாட்டி இப்பத்திய காலங்கள் இரவில் முழித்திருந்து விட்டு பகல் பகலாக தூங்குவார்கள். இதனாலேயும் எங்களுக்கு ஞாபக மறதிகள் எல்லாம் இப்போதைய காலகட்டங்களில் கூடுதலாக இந்த ஞாபக மறதிகள் வெளிநாடுகளிலும் கூட முதியவர்கள் ஞாபக பழைய நினைவுகளை மறந்து மறக்கிற அந்த எண்ணிக்கை அந்த ஆக்கள் பெருகி கொண்டிருக்கிறார்களாம். இது இதற்கு காரணம் நாங்கள் இரவில் நித்திரை முழிக்கிறது.
இப்பத்திய வாலிப பிள்ளைகள் கூட இரவு இரவு இரவாக சுற்றி திரிகிறது, இல்லாட்டி இரவில் வீட்டிலேருந்து அரட்டை அடித்துட்டு பகல் பகலாக படுக்கிறது. ஏன் இப்போ உலகம் முழுதுமே எதுவும் கொண்டாட்டம்னு சொன்னால் இரவு இரவாக ரெண்டு மணி மூன்று மணிக்கு தான் முடியும். கல்யாணங்கள் கூட இப்போ அப்படித்தான் நடக்கின்றது. ரெண்டு மணி மூணு மணிக்கு முடிஞ்சு தான் பகல் பகலாக தூங்குகிறார்கள். இது இப்போ கலாச்சாரம் கலாச்சாரமாக மாறிவிட்டது. இதனாலேயே இந்த ஞாபக மறதிகள் கூடுதலாக வருகின்றது. அதுதான் அந்த களவு கல்வியும் கூட அது மறந்து போகின்றது. அதுதான் அந்த கல்வி கல்வியும் கற்று மற என்ற மாதிரி இவர்கள் அதை களவையும் கற்று மற என்று சொல்லிவிட்டார்கள். இதுதான் என்னுடைய சிந்தனையில் வந்தது. அதை இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியாக உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இது உண்மையா இல்லையா, நான் தெரியாமல் சொல்லுகிறேனா என்று எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சரியாக இருந்தால் சரி என்று சொல்லுங்கள். இல்லை இதுக்கு வேறு அர்த்தம் இருக்குன்னு சொன்னால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய பதிலை நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.